Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா snacks தாங்க செய்ய போகிறோம். ஸோ என்ன snacks ன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா வச்சு சில்லி தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் பாஸ்தா வந்து ஒரு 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 கையளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சுடு தண்ணி நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம பாஸ்தாவை ஒரு கையளவுக்கு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பாஸ்தா சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது நல்லா வேகட்டும். 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நமக்கு பொரிக்கும் போது நமக்கு எண்ணெயாக இருக்காது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடித்து எடுத்ததுக்கப்புறம் இது கூட என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பாஸ்தா எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட அரிசி மாவு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கலருக்காக ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இது கூட பாஸ்தா ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தா வேக வச்சதை இது கூட சேர்த்துக்க போகிறேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி நல்லா எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் நல்லா வடித்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதை வடிகட்டிடலாம். ஸோ எண்ணெய் இல்லாமல் நல்லா
அது ரெண்டு முட்டை அது போதும்.
எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் நமக்கு evening snacks ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.